Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்கிட்ட ஒரு பேக் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பேக்குள்ள ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லை, காலியா இருக்குல்ல. இது போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையும் அநேக நேரம் காலி பேக் போல இருக்குங்க. பணம் இல்லை, பாக்கெட்ல பணம் இல்லை, பர்ஸில் பணம் இல்லை, வீட்டில் காசு இல்லை, வீட்டில் சாப்பாடு வாங்க பணம் இல்லை, அரிசி இல்லை, காய்கறி இல்லை, எதுவுமே இல்லை, வெறுமையா இருக்குங்க எங்க வாழ்க்கை. ஆசீர்வாதங்களே இல்லை. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் ஓட்டப்பையில கீழே போற மாதிரியே போயிடுதுங்க, ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ரொம்ப கஷ்டப்படலாம், எங்க வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையே, ஆசீர்வாதங்களே எங்க வாழ்க்கையில இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாங்க. ஆனா பைபிள்ல ஒரு வசனம் இருக்குங்க, சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினாலுல, நான் பிரமிக்கத்தக்க அதிசயத்தை உண்டாக்குனபடியால் உம்மை துதிப்பேன். அப்ப அவர் நம்மளுடைய வாழ்க்கையில வரும்பொழுது, அவர் நம்மளுடைய வாழ்க்கையில இல்லாதப்ப நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி வெறுமையா இருக்கும். ஆனா அவர் நம்மளுடைய வாழ்க்கையில என்டர் ஆயிட்டார் அப்படின்னா இந்த காலியான பேக் தான், ஒண்ணுமே இல்லாத பேக் தான். அந்த பேக்ல இருந்து என்ன நடக்குது பார்க்கலாம் பாருங்களேன். ஒரு காலியான பேக்குள்ள இருந்து கர்த்தர் என்னென்ன பண்ண போறாரு பாருங்க. இதோ பாருங்க, நம்ம நினைக்கலாம் இது காலி பேக் தானே, என்ன இருக்க போகுது பாருங்க. ஒரு காலியான பேக்ல கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை நமக்காக வைத்திருக்கிறாரு. பாருங்க, ஒண்ணுமே இல்லை, காலி பேக் தான். ஆனா அவர் நம்மளோட வாழ்க்கையில வரும்பொழுது அந்த காலி பேக்கும் ஃபுல் பேக்கா மாறுங்க. பாருங்க, அநேக ஆசீர்வாதங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வரும். பாத்தீங்களா? ஒரு காலியான பேக் தான். ஆனா அந்த காலியான பேக்ல கர்த்தர் ஆசீர்வாதத்தை வச்சிருப்பாரு. எப்போன்னு பாத்தீங்கன்னா அவர் நம்மளுடைய வாழ்க்கையில என்ட்ரி ஆகும்பொழுது. அப்ப நீங்களும் அவர் உங்க வாழ்க்கையில வர அனுமதிங்க, அவரை உங்க வாழ்க்கையில கூப்பிடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அநேக அற்புதத்தை காணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.